புளிய மரத்தை கனவுல கண்டா அப்படிங்கிறதுக்கு தனி பதிவு இருக்குது. இது புளியம் பழத்தை, மரம் கிடையாது, புளியம் பழத்தை கனவுல கண்டா அதுக்கான பலன். ஏன்னா மரத்தோட புளியை காண்றது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். இப்போ நாம் பார்க்குறது மரத்துலேருந்து விடுபட்ட புளியை மட்டும் பார்க்குறது. ஆமாம், இது கொஞ்சம் நெகட்டிவானது தான். அந்த புளியை வந்து கொட்டையோட, கொட்டை இல்லாமல், ஓடு இல்லாமல் அப்படியே பழத்தை மட்டும் நீங்கள் பார்க்குறது அப்படிங்கிறது, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அது இன்னும் கொஞ்சம் தலை தூக்கும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சரியான, இப்போ உங்களுக்கே ஒரு என்னன்னு புரிதல் இல்லைன்னா அடுத்தவங்ககிட்டையாவது ஒரு கன்சல்ட் பண்ணி அதை வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படிங்கிறது. அடுத்தது அந்த புளி வந்து தண்ணிக்குள்ளே கிடக்கிறது போல், இனிமேல் தான் நீங்கள் கரைக்க போகிறீங்க. மொத்தத்தில் நீங்கள் ஊற வைக்கிறீங்க, புளியை தொடுறீங்க, தண்ணிக்குள்ளே ஊற வைக்கிறீங்க அப்படிங்கிறது. ஊற வைக்கிறீங்க, ஊற வச்சு அப்படியே கைகளால் கூட கரைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு பலன் என்னென்னா, சிறு சிறு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, அதுக்கு வந்து ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களோட வயதுக்கு தகுந்தது போல் உடல் நிலையால் உடல் உபாதை அப்படி இருக்கலாம், இல்லை வருமானம் தடைப்பட்டது போல் இருக்கலாம், இல்லை படிப்பு சரியாக வரலையே நமக்கு இவ்வளோ படிக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கலாம், இல்லைன்னா இத்தனை வேலையை போய் நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோமே, நமக்கு வேலையை திறமைக்கு தகுந்த வேலை கிடைக்கல, இது போல் மனக்குழப்பங்கள் இருக்கும். அடுத்தது புளியை ஊற வைக்கிறீங்க, அதெல்லாம் என்னன்னு தெரில, ஆனால் கரைச்சி வச்சது போல் இருக்குது. கரைச்சி வச்சிட்டிங்க, அந்த அந்த ஜூஸை பார்க்குறீங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இல்லை இனிமேல் கூட ஒரு சிறு பிரச்சனை தலை தூக்கலாம். அது உடனடி நிவர்த்தி ஆகும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நீங்கள் பொறுமை காக்கணும். அப்போ எது எதுலலாம் உங்களுக்கு குழப்பம் வருதோ கொஞ்சம் நீங்கள் தியானம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாவே உங்களுக்கான ரெமெடி யாரோ ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு பாசிட்டிவான ரெமெடி வரும். அப்போ என்னென்னா, ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கோம், ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இப்போ கடன் கொடுத்துருக்கோம், அந்த கடன் வரல, போய் நை நை நைன்னு கேட்குறதால அது வராது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து யாரை வச்சு எப்படி அவங்ககிட்ட வாங்கலாம் அப்படிங்கிறது போல் குழப்பங்கள் இருக்கும். அதனால தியானம், உங்களோட மனசை தான் நீங்கள் சரி பண்ணிக்கணும். அப்போ உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம், கெட்ட டைம் முடிஞ்சோன்னே ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு கைக்கு வந்துடும். புளியம் பழத்தை சாப்பிட்றீங்க, ஒரு சொலை எடுத்து சாப்பிட்றீங்க. சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்கனவே போயிட்டுருக்கு, இருந்தாலும் கூட அது உங்களால் சக்ஸஸை நிவர்த்தி பண்ண முடியும். நீங்கள் நீங்களாவே ஒரு யோசனை பண்ணி ஒரு ரெமெடியை தேர்ந்தெடுத்துருவீங்க, இல்லை யாரோ ஒரு சப்போர்ட்னால அந்த நெகட்டிவ் விஷயத்துலேருந்து உங்களால் வெளியே வந்துட முடியுங்கிறது பலன்.
இந்த புளி நம்ம பார்த்தது எல்லாமே மரத்திலிருந்து விடுபட்டதுனால தான் இது இவ்வளவு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதாக. கண்டிப்பாக மரத்தோட புளியம்பழங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். அது என்னோட அந்த கனவு பலன்கள்ங்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த புளி மரத்தோடையோ இல்லை புளியை வந்து மரத்தில் விடுபட்டு நம்ம இப்போ சொன்ன விஷயங்களோ யாராவது உங்கள் உற்றவர்கள் உறவினர்கள் கேட்டாங்கன்னா நம்மளோட பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லாவே விளக்கம் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலேயும் விளக்கம் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.